அஜய் இங்கே பாருங்க, ஏன் சந்த சந்தோஷத்தை பாருங்க தங்கத்துக்கு. இங்கே பாரு, ஏ இங்கே பாருங்க எத்தச்சோட ஆடுன்னு பாருங்க.
பிடிக்கணுமாமா?
இது
ஆ எல்லாம் பெருசு பெருசா இருக்குது. கொம்பு அதை விட பெருசா இருக்குதுங்க.
இது இங்கே ஒரு ஆடு. என்னம்மா?
கொம்பு எத்தத்தை சோடு இருக்குது.
ம்
இப்படி கையை நிட்டுன்னா அப்பதான் வந்துச்சு ஆடு.
ஆமாம், சூப்பராக மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. சே சே
அண்ணா ஆடு
ஈகாட்டு திரும்படி இந்த பக்கம்.
அவன் அதை பார்த்துட்டு தான் நின்றுட்டு இருந்தேன். அவன் அந்த பக்கம் தான் வருவாங்க.
அத இப்ப பிடிக்கும் அந்த ஆட்டுக்குட்டிய கிட்டேயே வருது வருது.
ஆமா வா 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 வா. மூக்கு இந்த வாய் வெளியுது.
ஏதாவது சாப்பிட்ற கொடுத்தா சாப்பிடு.
ஆமா ஏன்னா சாப்பிட்டு தெரியலையே.
ம்
வெளியே ஏதாவது உள்ளெல்லாம் போகணும்.
ஆ என்ன சாப்பிடுன்னு தெரியலையா? இலையத்தான் சாப்பிடு.
இலைத்தான் சாப்பிட உள்ளே எது பண்ணுது, வெளியே ஏதாவது பிடிச்சி கொடுத்தா திங்குமா தெரியலங்கிற.
ஆமாம், இங்கே பாருங்க, பெரிய இடமாட்ட போட்டு ஆடு மட்டும் அப்படியே அவுத்துட்டாங்க. இவருக்கு ஒரே குஷியாக இருக்குது தலைவருக்கு.
அது வெளியே வந்து புடிச்சிருவோம் நினைப்போம். ஆமா கம்பி வேலி இருக்குதே.
இப்போ அவனுக்கு தொட்டுட்டா நல்லா இருக்கு.
நான் தொட்டதுக்கு அவருக்கு திரும்பி வருது பாருங்க.
ஏன்டா ஆதிக்குட்டியே, அம்மா வீட்டில் இருக்குது, அதையெல்லாம் பார்த்து இப்படி பண்ணது இல்லை.
ஆயா வீட்டுல இருக்குது.
அம்மா வீட்டில் எத்தனை ஆடு இருக்குது? ஏன் சாமி அதெல்லாம் பார்த்து பண்ணுது? சரிப்பா எங்கிட்ட வர. சரி இங்கே பாருங்க, எங்கள் அம்மா வீட்டில் இந்த மாதிரி எத்தனை ஆடு இருக்குது. ஆனால் கருப்பு கலர் ஆடு இல்லை எங்கள் அம்மா வீட்டில், எல்லாமே வெள்ளை கலரு.
கருப்பு இல்லை.
கருப்பு கலர் ஆடு பார்த்தங்காட்டி எவ்வளோ குஷியாக இருக்கிறாரு பாருங்க.
இந்த ஆட்டை பார்த்தா சொன்னாரு எக்ஸைட் ஆயிட்டு இருக்கிறான்.
ஆச்சா உள்ளே போக முடியாது சாமி, வழி எங்கே இருக்குன்னே தெரியல. எங்கே பாருங்க, சுற்றி இடம் அது ஒரு ஒரு ஏக்கரா இருக்குமா அரை ஏக்கரான்னு தெரியல. ம் சரி ஓகே போகலாமா?
சந்தோஷமாமா?
சும்மா அப்படியே வீட்லேயே கிடக்கிறதுக்கு வெளியில் வந்தாங்க.
ஆமா போங்க மாமா.
அப்படியே ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கிறாரு பாருங்க.
அவருக்கு பாருங்க
அது என்ன, அதுக்காக நம்ம இங்கே இருக்க முடியுமா?
இங்கேயும் இருக்கணுதாம்மா.
அது அவங்க ஆடு சாமி. இந்த அப்படி.
நம்ம போய் ஆயா வீட்டுல பார்க்கலாம். ஆடை தொட்டு தொட்டு பார்க்கலாம். சரியம்மா. ஆ சரி.
சரி ஓகே போகலாமா?
ஆ.